இந்த தமிழ் சினிமாவையும் சென்டிமெண்ட்டையும் பிரிக்கவே முடியாது அப்படிங்கிறதுக்கான பல உதாரணங்களை பல வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். அது பாசிட்டிவ் சென்டிமெண்ட், நெகட்டிவ் சென்டிமெண்ட் அப்படின்னு ரெண்டு விதத்துலையும் நம்ம வந்து பல உதாரணங்களை சொல்லியிருக்கோம். இப்போ ஒரு இயக்குனர், வெற்றி படங்களின் இயக்குனர், அவருக்கு ஒரு ராசி இருக்குமோ, சென்டிமெண்ட்டாக அவங்க இந்த விஷயத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்களோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சென்டிமெண்ட் இருக்குது. சரி, அந்த இயக்குனர் யார் அப்படின்னா நம்ம இயக்குனர் சுதா கொங்கரா அவங்க தான். ஸோ அவங்களுக்கான என்ன ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மணிரத்னத்தோட உதவி இயக்குனராக மிகப்பெரிய அளவில் படங்களில் ஒர்க் பண்ண சுதா கொங்கராவோட முதல் படம் வந்து பார்த்தீங்கன்னா துரோகி அப்படிங்கிற படம் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷம் வந்துச்சு. ஆனால் அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமாயிடுச்சு. தோல்வி படம் சொல்றதை விட அந்த படம் வந்தது கூட யாருக்கும் தெரியாத அளவுக்கு அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய டிசாஸ்டர். நம்ம விஷ்ணு, ஸ்ரீகாந்த் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படம் எடுபடாமல் போக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருடங்கள் ரொம்ப கடுமையான போராட்டத்துக்கு பிறகு தான் அவங்களுக்கு அடுத்த பட வாய்ப்பு கிடைச்சிது. அந்த படம் தான் இறுதி சுற்று. இப்போ அவங்களுக்கு என்ன ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட், ஏற்கனவே முதல் படமே தோல்வி அப்படிங்கும்போது இயல்பாகவே இந்த நம்பிக்கையெல்லாம் வந்துடுமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அவங்க ஒரு பாசிட்டிவான ஹிட் சென்டிமெண்ட்டை ஃபாலோ பண்ணிருக்காங்க. சரி, என்னதான் சென்டிமெண்ட் அப்படின்னா அவருடைய முதல் படம் தோல்வி, இரண்டாவது படம் இறுதி சுற்று மிகப்பெரிய வெற்றி படம். இப்போ அந்த படத்துக்கு அப்புறம் நம்ம நடிப்பு நாயகன் suriya வச்சு சூரரை போற்று அப்படிங்கிற ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தாங்க. பல தேசிய விருதுகளையும் வாங்குச்சு. அந்த படம் வந்து சூர்யாவுக்கும் ஒரு நல்ல கம்பேக் படமாக அமைஞ்சுது. இப்போ அந்த படத்தோட டைட்டில் இறுதி சுற்று தாண்டி இப்போ சூரரை போற்று அப்படிங்கிறது தான். இப்போ மூணாவதா அவங்க suriya வச்சு எடுக்கிறதா இருந்த படம் purananooru. இப்போ suriya நடிக்கல, மற்ற எந்த ஹீரோ வேணாலும் அதில் நடிக்கலாம், எந்நேரம் வேணாலும் அந்த செய்தி வரலாம். அது தனுஷ், சிவகார்த்திகேயன், சிம்பு யாராக வேணாலும். மொத்தத்தில் டைட்டில் purananooru அப்படிங்கிறது தான். இப்போது அது பாசிட்டிவ் சென்டிமெண்ட் என்ன அப்படின்னா அவருடைய இறுதி சுற்று, சூரரை போற்று, purananooru இந்த மூன்று படங்களோட கடைசி எழுத்து ரூ அப்படின்னு ஆரம்பிக்குது. இது உண்மையாலுமே தற்செயலாக அவங்க டைட்டில் வச்சாங்களா இப்படி, இல்லை உண்மையாலுமே ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்டை கடைபிடிக்கணும், இறுதி சுற்று தன்னுடைய முதல் வெற்றி படம் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்து பார்த்து கடைசி எழுத்து ரூ வர மாதிரி சென்டிமெண்ட்டாக டைட்டில் வைக்கிறாங்களான்னு தெரியல. மொத்தத்தில் இந்த சென்டிமெண்ட் புறநானூறுலையும் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த புறநானூறும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படிங்கிறதான் உண்மை.